கொஞ்சம் டிசைன் வந்து கொடுப்பேன். இந்த சட்டை வந்து தச்சு முடிஞ்சு பாருங்க. இதில் முன்னுக்கு ஒரு டிசைன் வச்சிருக்கேன். உண்மையிலேயே வடிவா. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அஸ்மிக்கு வந்து நான் gown தைக்க போகிறேன். அதைத்தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு துணியும் மட்டும் வச்சிருக்கேன், அளவு சட்டையும் மட்டும் வச்சிருக்கேன். வாங்க இந்த gown எப்படி வெட்டி எப்படி தைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நான் அஸ்மிக்கு gown தைக்கிறதுக்கு வந்து நான் இங்கே இதில் வந்து ஒரு மீட்டர் துணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மீட்டர் துணி வந்து இது வந்து துணியோட அகலம் வந்து கூட வேண்டபடியே ஒரு மீட்டர் துணி எடுத்து வச்சிருக்கேன். இதில் தான் இப்போ gown தைக்க போகிறோம். இப்போ வந்து இதை வந்து எப்படி வெட்டுறோன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முதல் வந்து துணியை வந்து நான் எப்பயும் போல வந்து இது வந்து நாலாக வந்து மடித்து வச்சிருக்கிறேன். இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ கீழே வந்து தைக்கிறதுக்காக கீழ் பொடிக்கு வந்து நான் வெட்ட போகிறேன். அதுக்கு வந்து நீளம் வந்து அதாவது வந்து இடுப்புல இருந்து நீளம் வந்து எனக்கு பதினாலு சென்டிமீட்டர் தேவை. அதால் நாங்கள் இங்கேருந்து பதினாலு சென்டிமீட்டர் அளப்போம். ஓகே, இப்போ வந்து வளமைய மாதிரி நாங்கள் மேல் பொடிக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு இப்படி துணியை வந்து இப்படி ரெண்டாக மடித்து வச்சிருக்கேன். அதே போல் அப்படியே எடுத்து இதை நாலாக மடிக்கிறேன். மடித்து போட்டு இப்போ நான் அளவு சட்டையை வந்து மேலே வைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் அளவு சட்டையை வந்து நான் வச்சுட்டேன். இப்போ வந்து இதை நான் மார்க் பண்ண போகிறேன். இப்போ இது வந்து நாங்கள் மேல் பொடியும் கட் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், இனி வந்து இதுக்கு இந்த கைக்கும் பைப்பிங், அதோட வந்து இந்த கழுத்துக்கும் வந்து நாங்கள் பைப்பிங் வந்து வெட்ட போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பைப்பிங் வெட்டுவோம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் பைப்பிங்கும் பட்டிட்டோம். இப்போ வந்து நாங்கள் பெலிட்டுக்கு வந்து அதாவது வந்து அந்த சட்டைக்கு வந்து கவுனுக்கு பெலிட் தைக்கிறதுக்காக இப்போ வந்து பெலிட் நாங்கள் தைப்போம். அதே வந்து நாங்கள் எத்தனை சென்டிமீட்டரில் தேவைன்னு சொல்லி எனக்கு ஒன்றரை சென்டிமீட்டர் வேணும். அதாவது வந்து ஒன்றரை சென்டிமீட்டர் வேணும். அதை நான் மூன்று சென்டிமீட்டர் ஏன்டா டபுளாக மடிக்கிறபடியாக மூன்று சென்டிமீட்டரில் வெட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் ப பெலிட்டும் வந்து கட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கவுனுக்கு தேவையான எல்லா பார்ட்டுமே வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நீ என்ன செய்வோம்னு சொன்னால் எப்படி தைக்கிறேன்னு சொல்லி போய் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வச்சு இதை தைப்போம். முதலாவது கழுத்தில் உள்ள பைப்பிங்கை வந்து நாங்கள் தைப்போம். ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லி இதே மாதிரி நாங்கள் மற்ற பக்கத்தையும் வந்து தைப்போம். ஓகே, நாங்கள் முன் பக்கத்துக்கு வந்து பைப்பிங் வச்சு தைச்சிட்டோம். இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு நாங்கள் பின்னால் வந்து சிப் வைக்க போகிறோம். சிப்புக்கு வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை ரெண்டாக வந்து கட் பண்ண போகிறேன். சைக்கு சமன் மடித்து ரெண்டாக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி போட்டு ஓகே, இப்போ வந்து நாங்கள் சிப்பை வந்து இப்போ இதை நல்ல வளம் வச்சு சிப்பை வந்து நாங்கள் இப்படியே கெட்ட வளம் வச்சு முதல்ல தைப்போம்.
ஓகே, பார்த்தீங்களா, இப்போ சிப்பும் வந்து நாங்கள் தைச்சிட்டோம். ஓகே, இப்போ முன்னுக்கும் சரி பின்னுக்கும் சரி. இப்போ வந்து நாங்கள் அடுத்தது வந்து இந்த கைக்கு வந்து நாங்கள் பைப்பிங் தைப்போம். ஓகே, இப்போ இதுவும் வந்து நாங்கள் ரெண்டுமே வந்து தைச்சிட்டோம், முன்பக்கம் பின்பக்கம். இதை ரெண்டையும் வந்து இப்போ நாங்கள் மேலே ஜாயின் பண்ணுவோம். ஓகே ஓகே இப்போ வந்து இதில் கீழ் பார்ட்ஸுக்கு வந்து நான் சொன்னான் பாக்ஸ் ப்ளீட்டுன்னு சொல்லி நல்ல உள்ளுக்கு நிறைய துணி விட்டு தான் நான். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் தச்சு முடிஞ்சுது. இப்போ கீழ்ப்பாட்டும் நாங்கள் மே மேல் முடியை மேல் பொடியையும் கீழ் பொடியையும் வச்சு நாங்கள் ஜாயின் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து தச்சு முடிஞ்சு இப்போ வந்து நாங்கள் இதை ஜாயின் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து நான் சட்டை வந்து நாங்கள் தச்சு முடிஞ்சுது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் பெலிட் வச்சு வெட்டி வச்சிருந்தாங்க, அதையும் வந்து நாங்கள் தச்சு போட்டு கொஞ்சமாக இது கொஞ்சம் டிசைன் வந்து கொடுப்போம்.
இப்போ நாங்கள் வந்து பெல்ட் வந்து தச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை நாங்கள் சட்டையில் வச்சு தைப்போம். ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாகவே நாங்கள் தச்சு முடிஞ்சு இப்போ நான் சொன்ன இதுக்கு டிசைன் ஒன்று வைக்க போகிறோன்னு சொல்லி இப்போ இந்த இந்த இடுப்படிக்கு நான் வந்து இப்படி ஒரு டிசைன் ஒன்று வைக்க போகிறோம். இதை வச்சு நான் ஒட்ட போகிறேன். ஓகே, இப்போ இதை வச்சு நாங்கள் ஒட்டுவோம். இப்போ வந்து சட்டை ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிட்டு இப்போ வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, எல்லாமே தச்சு முடிஞ்சுது. இதில் ஒரு டிசைனும் வச்சிருக்கேன், தச்சு முடிஞ்சு. இப்போ வந்து நாங்கள் அச்சுமாக்கு நாங்கள் போட்டு காட்டுறேன்னு சொன்னாங்க. அஸ்மியை வந்து இல்லை, அதனால வேற ஒரு ஆள் வந்து எங்களோட வீட்டை வந்திருக்கிறா. அவளுக்கு தான் நான் இப்போ போட்டு காட்ட போகிறேன். ஓகே, இதை நான் போட்டுட்டு காட்டுறேன். ஓகே, பாருங்க போட்டு காட்டிட்டேன். அஸ்மிக்கு பதிலாக இவாக்கு போட்டு காட்டியிருக்கேன். சொன்னா அவ நான் நித்துறேன். ஓகே, இவா கொஞ்சம் கட்டையா இருக்கேன்னு சொன்னா ஆள் கொஞ்சம் வளர்த்தி. ஓகே, எங்கள் பின்னுக்கும் காட்டுங்க அப்படியே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி நார்மலாகவே துணி எடுத்து தைக்கலாம். ஓகே, அதே மாதிரி இப்படி நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி இதே மெத்தடில் தைச்சிங்கன்னா அப்படியே வரும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.